வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பயனாளிகளுக்கு சான்றுகள் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் எம்எல்ஏ வழங்கினார். பள்ளிப்பட்டு ஆகஸ்ட் முப்பது பள்ளிப்பட்டு ஒன்றியம் குமாரஜிப்பேட்டை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நேற்று நடைபெற்றது. இதில் பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அற்புதராஜ், அருள் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் பங்கேற்று துறை வாரியாக அமைக்கப்பட்ட முகாம்களை பார்வையிட்டு பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பரிசீலித்து மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்து நாற்பத்தி மூன்று நாட்களுக்குள் தீர்வு காண அலுவலர்களை கேட்டுக்கொண்டார். இதில் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உடனடி தீர்வு காண வேண்டும் என்று சந்திரன் எம்எல்ஏ அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். முகாமில் தகுதியான பயனாளிகளுக்கு குடும்ப அட்டையில் பெயர் சேர்ப்பு, வருமான சான்று, ஜாதி சான்று வழங்கப்பட்டது. முகாமில் வட்டாட்சியர் பாரதி, பள்ளிப்பட்டு மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பி டி சந்திரன், பள்ளிப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்து, செல்வம், முன்னாள் திமுக கவுன்சிலர் நதியா நாகராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நேதாஜி மற்றும் அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.